ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை வருது. அன்னைக்கு அமாவாசை தர்ப்பணம் பிதற்கள் இல்லாதவாள்லாம் தர்ப்பணம் பண்ணியே ஆகணும். அதனுடைய சங்கல்பம் அடியை நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். பித்திருக்கள் காரியத்தை தயவு பண்ணி யாரும் விடாதீங்க. குடும்ப க்ஷேமத்துக்கு ரொம்பவும் பெரியவாளுடைய ஆசீர்வாதம் தேவைப்படும். அதற்கு பித்திருக்கள் காரியம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். யாரும் விட்டுடாதீங்க. காத்தால எழுந்து தீர்த்தமாடிட்டு கிரகஸ்தாலெலாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு பன்னெண்டு திருமணம் இட்டுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சிருங்கோ, சந்தியாவந்தனத்தை முடிச்சிருங்கோ. சந்தியானத்தை பண்ணிட்டு தான் இதை பண்ணணும். எந்த காரியமும் அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு பண்ணாதான் அதுக்கு பலன் உண்டுன்னு சாஸ்திரங்கள் பெரியவா எல்லாமே சொல்லிருக்கா. அதனால் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு நீங்கள் தர்ப்பணம் ஆரம்பிங்கோ. சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. மூணு புல் பவித்திரம், மூணு புல் ஆசனம் கீழே போட்டுக்குங்கோ. மூணு புல் இடுக்கு புல்லு கையில் இடுக்கிண்டு பிராணாயம் பண்ணுங்க. மடச்சிஷ்யாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகந்துகு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வேங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யஹ தத் குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ர அத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூணலை பிராச்சீனாவித்தி போட்டுங்கோ. போட்டுண்டு வலது கை தொடல் மேலே, இடது கை கீழே, வலது கை மேலே வச்சுன்னு சங்கல்பம். ஹரி கோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்பத்சராணாம் மத்தியே குரோதீநாம சம்வத்சரே தட்சிணாயணே கிரீஷ்ம ருதௌ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பானுவாசர புஷ்ய நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூனலை இப்போ உபவேதியா போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமானச்சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்த விமான நிலையச்சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான நிலைய சாயாயாம் பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ அர்த்தசேதுக்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுர க்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ கட்டிகாச்சல க்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ஹ சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்தி க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவ அவ சொந்த ஊர் பெருமாள் தாயார் ரெண்டு பேரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோ. பிரார்த்தனை பண்ணிட்டு பிரார்த்தயித்வா இப்போ பூனலை பிராச்சீனாவிதி போட்டுங்கோ. போட்டு தொட மேலே கை வச்சுட்டு ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தால இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அவ அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திராணாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், அவ மூணு பேரையும் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி பேர், அவ மூணு பேரும் சொல்லுங்க. அஸ்மதே மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவளோட கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அவ மூணு பேர் பேரை சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ மூணு பேர் பேரை சொல்லிக்கோங்க. அஸ்மதே மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய புத்ரூணாம் ச அக்ஷய்ய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தென்னட பக்கமாக தெற்கு பக்கமாக விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபவீதி போட்டுட்டு கை குப்பிங்க.
சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷ சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய்ய திருப்த்யர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பூனலை பிராச்சீனாவிதி போட்டு தர்ப்பணம் ஆரம்பிக்கும். அடியேன்.